ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமையில நாம் செய்யக்கூடாதவை. வெள்ளிக்கிழமையில ஒட்டடை அடிக்கக்கூடாதுங்க. வியாழக்கிழமை ஒட்டடை அடித்து வீட்டெல்லாம் சுத்தம் செய்கிறது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். ஆண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்க. ஆண்கள் வந்து சனிக்கிழமை தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடி வெட்டவோ முக சவரம் செய்யவோ நகை வெட்டவோ கூடாது. பூஜைக்கு தேவையான பொருட்களை வெள்ளிக்கிழமையில சுத்தம் பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் முந்தைய நாளே அதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமையில உப்பு, தயிர், பருப்பு, ஊசி போன்ற மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களை கடனாக கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தை வீட்டை வந்து இருள் சூழ்ந்ததாக வச்சிருக்க கூடாதுங்க. வெள்ளிக்கிழமையில பெண்கள் தாங்கள் போட்டிருக்கிற நகைகளை கழட்டவோ சுத்தம் பண்ணவோ கூடாது. வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரமான பத்தரை முதல் பன்னிரெண்டு வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றக்கூடாதுங்க. இதனால் வீட்டில் வந்து கலகம் ஏற்படுங்க. கோயிலில் தான் போயிட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். பழைய துணிகளை வெள்ளிக்கிழமையில தைக்கக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமையில அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கக்கூடாது. கடன் சுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.